வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
பிடிக்காதீங்க. எப்படி வேணாலும் கையை வச்சுக்கோங்க. அமுக்குனீங்கன்னா முண்டும்.
நான் இப்போவே சொல்லிடுறேன். நீங்கள் என்னென்ன வச்சுருக்கணும் சம்பால 25 லிட்டர் கோமியம், 4 அல்லது 5 தடவை ஜீவாமிர்தம் தயாரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி 200 கிலோ சாணம், 200 லிட்டர் கோமியம் இது கையில் இருக்கணும். 2 அல்லது 3 லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி வேணும். ஏன்னா இன்னைக்கு வரக்கூடிய தண்ணீர் சரியில்லை. அந்த தண்ணீருக்கு நோய் வராமல் இருக்கணும்னா ட்ரைகோடர்மா விரிடி வேணும். அடுத்து பயிர்கள் மேலே தெளிக்க இப்போ நான் சொன்ன கரைசல்கள் எது இருக்கோ முன்கூட்டியே தயார் பண்ணணும். முன்கூட்டியே தயார் பண்ணணும். தயார் பண்ணி கையில் வைக்கணும். பூச்சி விரட்டி திரவங்களோ அல்லது வளர்ச்சி திரவங்களோ. 1 லிட்டர் ஈயம் கரைசல் வாங்கி அதை 20 லிட்டராக மாற்றி வைக்கலாம். ஒரு வாரம் ஆகும். 20 லிட்டர் கையில் இருந்தால் காலையில் அப்படி 10 மணிக்கு முன்னாடி தெளிக்க தெளிக்க அதோட வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும். நெல்லில் இலை விரிஞ்சிருக்கணும், சுருங்கி இருக்கக்கூடாது. நடவு நட்ட 10வது நாள்லேருந்து 25வது நாளுக்குள்ள நிறைய பகுதியில் டெல்டாவில் பார்த்துருக்கேங்க, இலை சுருட்டு புழு வரும். அது ரெண்டு விதமாக தெரியும். ஒன்று, இலையெல்லாம் சுருங்கி நிற்கும், அடியில் இருக்க இலை காஞ்சி கிடக்கும், மேலே இருக்க ரெண்டு மட்டும் பச்சையாக நிற்கும். அதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ணியிருக்கோம்? ஒன்று, வேப்பெண்ணெய் கரைசல், கற்பூர கரைசல், ஆமணக்கு எண்ணெய் கரைசல், அக்னி அஸ்திரம், இது கொடுத்து சரி பண்ணோம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணோம்? பேசிலஸ் துறிஞ்சி என்சிஸ் தெளித்தோம், 100 லிட்டருக்கு 1 லிட்டரு கலந்து. அப்போ தான் அந்த குருத்து புழு போச்சு. எதுனாலும் 2 தடவை தெளிக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இது இல்லாத யாரெல்லாம் நாட்டு மாடு வச்சுருக்கீங்களோ தயவு செய்து அந்த கோமியத்தை இன்னையிலேருந்தே சேமிக்க பாருங்க. உங்களுக்கு தேவைக்கு போக மிச்ச கோமியத்தை வேற இயற்கை விவசாயிகளுக்கு விற்க பாருங்க, குறைந்த விலையில கொடுக்க பாருங்க. கோமியம் இருந்தா இந்த டெல்டாவுடைய முகம் மாறும். யாருக்கெல்லாம் கோரை கிழங்கு இருக்கோ அந்த கோரை கிழங்கு கோமியம் கொடுக்க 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 கோமியம் கோரை வராது. யாருக்கு வந்திருக்கும்? அதை எப்படி செய்வீங்க? களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா கூட தரையிலேருந்து அரை அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய இந்த கிழங்க கொல்ல எதாலையும் முடியாது. மேலே தெரியக்கூடிய பச்சை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை கொல்றதுக்கு தான் இன்னைக்கு களைக்கொல்லி இருக்குது.
அதை அடித்து இதை மேலே தான் கொல்லுவீங்க. அடுத்து ஈரம் பட்டுச்சுன்னா இது எழுந்திரிச்சு வரும். அப்போ நம்மளுடைய செயல் கோரையை கொல்றது. கோரையை கொல்லணும்னா மண் இழக்கணும், மண்ணில் இருக்கக்கூடிய சோடியம் சத்துக்களை நகர்த்தணும், சோடியத்தோட சேர்க்கையை உடச்சி விடணும், கீழே போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்படி போகிறப்ப கொள்ளு போட்டிங்கன்னா, ஒரே ஒரு தடவை கொள்ளு போட்டிங்கன்னா அந்த கோரை கிழங்கெல்லாம் உறிஞ்சி எடுத்து உங்கள் நிலம் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு நெல் விவசாயத்தில் 5 தடவை மட்டும் ஏக்கருக்கு 20 லிட்டரு கோமியத்தை ஏதோ ஒரு வழியில் ஜீவாமிர்தமாக கொடுங்க, அல்லது நம்ம இந்த பொருளாக கொடுங்க. இது வந்து நேரடி பொருளாக கொடுங்க. இது ரொம்ப முக்கியம். கையில் இடுபொருள்கள், பாதுகாப்பு பொருள்களை கையில் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணால் இந்த டெல்டாவில் எல்லா விதமான நிலத்துலையும் நெல் விளைச்சலில் சிறந்த லாபத்தை எடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த பகுதியில் நீங்கள் பருத்தி பண்ணாலும், காய்கறிகள் பண்ணாலும், எலுமிச்சை போன்ற பயிர்கள் பண்ணாலும், தென்னை மரம் வச்சுருந்தாலும், வேற மரப்பயிர்கள் வச்சுருந்தாலும் என்னுடைய மண்ணையும் சரி பண்ணணும், எனக்கு லாபம் வரணும். எனக்கு 10 ஏக்கர் நிலத்தில் 9 ஏக்கருக்கு லேபருக்கு ஆள் கிடைக்கல, அதனால் நான் சும்மா போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லாமல் இருக்கணும்னா இப்போ நான் சொன்ன இந்த இயற்கை விவசாய முறையை கடைபிடிங்க. நெல்லுக்கு சொன்னதான் எல்லா பயிருக்கும். இதை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்கள் காடு ஃபுல்லாக விவசாயம் நடக்கும். காட்டுக்குள்ளேயும் உளுந்து ஊடு பயிர் போட்டு விவசாயம் நடக்கும்.